அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். வரலாறு பகுதியில் உள்ள மிக முக்கியமான 1000 வினாக்கள் நாம் பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இந்த வீடியோ பகுதியில் குப்த வம்சத்தை பற்றியும் வர்த்தன அரச வம்சத்தை பற்றியும் தென்னிந்திய அரச வம்சத்தை பற்றியும் பார்த்துட்டு அப்பகுதியில் உள்ள மிக முக்கியமான 50 வினாக்களை நாம் பார்க்கலாம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குப்தர்கள் பற்றி பார்க்கலாம். குப்தர்கள் காலம் வந்து இந்தியாவின் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். யாருடைய காலம் இந்தியாவின் பொற்காலம் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்கலாம். குப்தர்களுடைய காலம் இந்தியாவின் பொற்காலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல செவ்விலக்கிய கலைகளின் காலம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது செவ்விலக்கிய கலைகளின் காலம், செவ்விலக்கிய கலைகளின் காலம், பண்பாட்டு மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லலாம். குப்தர்களுடைய காலத்தை பண்பாட்டு மறுமலர்ச்சி காலம், செவ்விலக்கிய கலைகளின் காலம் அப்படின்னு சொல்லலாம். குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுப்தர் தான். குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? ஸ்ரீகுப்தர். அவருடைய காலம் பார்த்தீங்க அப்படின்னா 240 முதல் 280 வரை கேட்கலாம். அதாவது சிம்பிளா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர். அவருடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? குப்த வம்சத்தின் காலம் என்ன? 3ஆம் நூற்றாண்டு. அந்த மாதிரி சிம்பிளா இருக்கும். சரிங்களா? ஸ்ரீகுப்தருடைய மகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடோத்கஜர். என்னதுப்பா? கடோத்கஜர். சரிங்களா? இவருடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 280 முதல் 315 வரை. 315 319 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில புக்குகள் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இந்த ஸ்ரீகுப்தர் என்னெல்லாம் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்த அரச வம்சத்தில் முதல் முதல்ல நாணயங்களை வெளியிட்டார். சரிங்களா? குப்த அரச வம்சத்தில் நாணயங்களை வெளியிட்டார். அவருடைய மகன் யார்? கடோத்கஜர். இவங்க ரெண்டு பேருமே வந்து மகாராஜா அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. யார் யார்? ஸ்ரீகுப்தரும் அவருடைய மகன் கடோத்கஜர். இவங்க இருவருமே என்னென்னு அழைக்கப்படுறாங்க? மகாராஜா அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. சரிங்களா? தெரிஞ்சுக்கோங்க, கேட்கலாம். அதுக்கடுத்த அரசர் பாருங்க, முதலாம் சந்திரகுப்தர். சரிங்களா? முதலாம் சந்திரகுப்தர் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருடைய காலம் 319 முதல் 335 வரை. சரிங்களா? முதலாம் சந்திரகுப்தருடைய காலம் 319 முதல் 335 வரை. சரிங்களா? இவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிச்சாதேவி வம்சத்தை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்கிறார். சரிங்களா? லிச்சாதேவி என்பது பழமையான நேபாள பகுதியை சார்ந்த ஒரு சங்கம். சரிங்களா? அந்த சங்க வம்சத்தை சார்ந்த ஒரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சிருக்காரு. அது கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கிறதால அது வந்து சிறப்பாக கூறப்படுகிறது. அதுக்கடுத்த அரசர் யார்? சமுத்திரகுப்தர். மிக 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 முக்கியமான நபர் சமுத்திரகுப்தர். இவருடைய காலம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 335 முதல் 380 வரை. சரிங்களா? மிக முக்கியமான நபர் சமுத்திரகுப்தர் பற்றி சொல்லும் பொழுது அலகாபாத் தூண் கல்வெட்டுக்கு சொந்தக்காரர் யாருப்பா? சமுத்திரகுப்தர். அலகாபாத் கல்வெட்டு. சரிங்களா? இவர் வரை. சரிங்களா? சமுத்திரகுப்தர் இந்திய நெப்போலியன் என அழைக்கப்படுகிறார். சரிங்களா? நெப்போலியன் கேட்கலாம். இந்திய நெப்போலியன் என அழைக்கப்பட்ட குப்த அரசர் யார் அப்படின்னு கேட்கலாம். இந்திய நெப்போலியன் என அழைக்கப்பட்ட குப்த அரசர் யார் அப்படின்னு கேட்கலாம். சமுத்திரகுப்தர். இவருடைய பிரஸ்தி பார்த்தீங்க அப்படின்னா, பிரஸ்தி அப்படின்னா சமஸ்கிருத முதல்ல பிரஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மெய்கீர்த்தி. சரிங்களா? அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத்தில். சரிங்களா? இதை உருவாக்கியவர் வந்து அரிசேனர். அலகாபாத் தூண் கல்வெட்டுக்கு சொந்தக்காரர் இவர் தாங்க.
கேட்கலாம். அலகாபாத் தூண் கல்வெட்டு யாருடைய நினைவாக பொறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கலாம். சமுத்திரகுப்தர். அதை பொறித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசேனர். அரிசேனர் என்ற ஆசிரியரால் பொறிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இவர் ஆதரித்த வள்ளல் யார்? இவர் ஆதரித்த பௌத்த அறிஞர் கேட்கலாம். முதலாம் சமுத்திரகுப்தர் அவர்களால் ஆதரிக்கப்பட்ட பௌத்த அறிஞர் யார் அப்படின்னு கேட்கலாம். வசுபந்து. யாரு? வசுபந்து அவர்களை ஆதரித்திருக்கிறாரே. சரிங்களா? இவர் சமகால இலங்கை அரசர் வந்து மேகவர்மன். இவரின் சமகால இலங்கை அரசர் யாரு? மேகவர்மன். இவர் தோற்கடிக்கப்பட்ட பல்லவ அரசர் வந்து விஷ்ணுகோபன். கேட்கலாம். சரியா? சமுத்திரகுப்தர் அவர்களால் தோற்கடிக்கப்பட்ட பல்லவ அரசர் யார் அப்படின்னு கேட்பாங்க. விஷ்ணுகோபன். விஷ்ணுகோபன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலம் என்ன அப்படின்னா 380 முதல் 415 வரை. மிக முக்கியமானது. இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலம் என்ன? 380 முதல் 415. இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலம் என்ன? 380 முதல் 415 வரை. சரிங்களா? அதாவது திருமணம் செய்து வைப்பதன் மூலம் நாட்டை வந்து பெருக்கியிருக்கார். இவருடைய மகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபாவதிங்க. அவர் வந்து ஒரு அரசருக்கு திருமணம் செய்து வச்சு அதன் மூலம் ஒரு உறவை ஏற்படுத்தி நாட்டை வந்து விரிவாக்கம் செய்திருக்கிறார். சரிங்களா? இரண்டாம் சந்திரகுப்தர் அவைக்கு வந்த சீன பயணி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகியான். கேட்கலாம்பா, பாகியான். இரண்டாம் சந்திரகுப்தர் அவைக்கு வந்த சீன அறிஞர் யாரு? பாகியான். இவரது இயற்பெயர் என்ன அப்படின்னா விக்ரமாதித்தன். விக்ரமாதித்தன் கேட்கலாம். இரண்டாம் சந்திரகுப்தர் அவர்களுடைய இயற்பெயர் என்ன? விக்ரமாதித்தன். இவருடைய சிறப்பு பெயர்கள் பல இருக்கு. என்னென்னு பார்க்கும் பொழுது நரேந்திர சந்திரர், சிம்ம சந்திரர், நரேந்திர சிம்மர், தேவகுப்தன், தேவராஜன், தேவஸ்ரீ, சகாரி போன்ற பல பெயர்களால் இவர் அழைக்கப்படுகிறார். இவருடைய கல்வெட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா மெக்ருலி கல்வெட்டு. மெக்ருலி கல்வெட்டுக்கு சொந்தக்காரர் யாரு? இரண்டாம் சந்திரகுப்தர். முதன் முதலில் வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட குப்த அரசர் இரண்டாம் சந்திரகுப்தர்ப்பா. மிக முக்கியமானது இதுவும். வெள்ளி நாணயங்களை வெளியிட்டிருக்கார். சரிங்களா? முதன் முதலில் நாணயங்களை வெளியிட்ட குப்த அரசர் யாருன்னு கேட்டால் அது ஸ்ரீகுப்தர். சரிங்களா? முதன் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் யாரு? இரண்டாம் சந்திரகுப்தர். சரிங்களா? இவருடைய அவையில் இருந்த நவரத்தினம் என 9 அறிஞர்கள் இருந்திருக்காங்க. கேட்கலாம். குப்த அரச வம்சத்தில் 9 நவரத்தின அறிஞர்கள் யாருடைய அவையில் இருந்தனர் அப்படின்னு கேட்கலாம். இரண்டாம் சந்திரகுப்தர். சரிங்களா? அடுத்து குமாரகுப்தரை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? குமாரகுப்தர் வந்து சங்கராதித்யன் என அழைக்கப்படுகிறார். குமாரகுப்தன் வந்து சங்கராதித்யன். குமாரகுப்தர் என்னன்னு அழைக்கப்படுறாரு? சங்கராதித்யன் என அழைக்கப்படுகிறார். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் வந்து குமாரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யாரு? குமாரகுப்தர். இவர் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியிருப்பார். சரிங்களா? அடுத்து ஸ்கந்தகுப்தர். இவர் ஒரு மிக முக்கியமான அரசர். அதாவது குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர். கேட்கலாம்.
குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் யாரு? ஸ்கந்தகுப்தர். சரிங்களா? இவர் வந்து ஜூனர்களால் கொல்லப்பட்டிருக்கார். சரிங்களா? அடுத்து விஷ்ணுகுப்தர் குப்த வம்சத்தின் கடைசி அரசர். குப்த வம்சத்தின் கடைசி அரசர் யாரு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா விஷ்ணுகுப்தர்ப்பா. குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா ஸ்கந்தகுப்தர். சரிங்களா? அடுத்து பாருங்க, வர்த்தன அரச வம்சம். வர்த்தன அப்படின்னா புஷ்யபூதி அப்படின்னு சொல்லுவாங்க. வர்த்தன அரச வம்சத்தை என்ன சொல்லுவாங்கன்னா புஷ்யபூதி. சரிங்களா? அதில் தலை சிறந்த அரசர்கள் யாரு அப்படின்னா பிரபாகர வர்த்தனர், ராஜவர்தனர், ஹர்ஷவர்தனர். சரிங்களா? அடுத்து தென்னிந்திய அரசு. தென்னிந்திய அரசுன்னு சொல்லும் பொழுது மிக முக்கியமான நபர்கள் யார்? பல்லவர்கள் வருவாங்க, களப்பிரர்கள் வருவாங்க. களப்பிரர்களுடைய காலம் என்ன அப்படின்னா கிபி 300 முதல் கிபி 600 வரை. கிபி 300 முதல் கிபி 600 வரை. களப்பிரர்கள் பற்றிய தகவல்கள் வந்து முழுமையாக கிடைக்காத காரணத்தால் களப்பிரர்கள் காலம் வந்து இருண்ட காலம் என அழைக்கப்படுகிறது. இருண்ட காலம் கேட்கலாம். களப்பிரர்கள் காலம் டேஷ் என அழைக்கப்படுகிறது. அதாவது செவ்விலக்கிய காலம், மறுமலர்ச்சி காலம், இருண்ட காலம் அப்படின்னும் சொல்லலாம். இருண்ட காலம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அதாவது களப்பிரர் காலத்தில் வந்து அரசர்கள் வந்து சேந்தன் கூற்றன் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. அதற்கான சான்று எங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பூலாங்குறிச்சி கல்வெட்டு. அதாவது பூலாங்குறிச்சியில் இருக்க கல்வெட்டு தான் சேந்தன் கூற்றன் என்ற இரண்டு அரசர்களை பற்றி கூறுது. சரிங்களா? அடுத்து பல்லவர்கள். பல்லவர்கள் பார்க்கும்பொழுது சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணு வந்து ஒரு பட்டப்பெயர் இருக்குது, அதாவது சிறப்பு பெயர் அவனி சிம்மன் சொல்லுவாங்க. சிம்ம விஷ்ணு என்னன்னு சொல்லுவாங்க? அவனி சிம்மன் சொல்லுவாங்க. சிம்ம விஷ்ணுவோட மகன் வந்து முதலாம் மகேந்திரவர்மன். அவருடைய மகன் வந்து முதலாம் நரசிம்மவர்மன். அவருடைய மகன் வந்து இரண்டாம் நரசிம்மவர்மன், ராஜசிம்மன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கடைசி பல்லவரசர் வந்து அபாரசித்தன். சரிங்களா? கடைசி பல்லவரசர் யாரு? அபாரசித்தன். இவர்களை பற்றிய டீட்டெயிலாக பின்னாடி பார்க்கலாம் நாம். சரிங்களா? சாளுக்கியர்களுக்கு மிக முக்கியமான அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் புலிகேசி, இரண்டாம் புலிகேசி தாங்க. சரிங்களா? சாளுக்கியர் வந்து வாதாபி சாளுக்கியரை பற்றி பார்க்குறோம். வாதாபி சாளுக்கியர் மிக முக்கியமான நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் புலிகேசி, இரண்டாம் புலிகேசி. சரிங்களா? ராஷ்டிர கூடர்கள். சரிங்களா? ராஷ்டிர கூடர்களை வந்து சிறந்த அரசர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தந்தி துர்கர், முதலாம் கிருஷ்ணர், அமோகவர்ஷர். சரிங்களா? வாங்க வினாக்களை பார்க்கலாம். சுங்கம் தவிர்த்த சோழன் என அழைக்கப்பட்டவர் யார்? சுங்கம் தவிர்த்த சோழன் என அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்க சோழன். சரிங்களா? அதாவது இவர் கடல் தாண்டி வணிகம் செஞ்சிருப்பார். சரிங்களா? கடல் தாண்டி வணிகம் செய்யும் பொழுது அதை பெருக்கும் நோக்காக சுங்கத்தை வந்து தவிர்த்துவார். சுங்கம் என்ன தெரியும்ல, வரி வசூலிப்போம்ல, வெளிநாட்டுகள் வந்து இறக்குமதி செய்கிறதுக்கும் ஏற்றுமதி செய்யறதுக்கும் ஒரு குறிப்பிட்ட வரி வசூலிப்போம் இல்லையா? அதை வந்து இவர் கேன்சல் பண்ணதால சுங்கம் தவிர்த்த சோழன் என அறியப்படுகிறார். சரிங்களா? முடிகொண்ட சோழன், கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான் என போற்றப்படுபவர் யாரு? முதலாம் ராஜேந்திர சோழன். சரிங்களா? முடிகொண்ட சோழன், கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான் என போற்றப்படுபவர் யாரு? முதலாம் ராஜேந்திர சோழன். என்ன அப்படின்னா வட இந்தியாவில் வந்து பெற்ற வெற்றியின் காரணமாக, வட இந்தியாவில் பெற்ற வெற்றியின் காரணமாக கங்கை கொண்ட சோழபுரத்தை இவர் நிறுவியிருப்பார். சரிங்களாடா? அதனால தான் இவர் முடிகொண்ட சோழன், கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான் என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? பல்லவர்களின் இரண்டாவது தலைநகரம் என்ன அப்படின்னு கேட்டால் கங்கை கொண்ட சோழபுரம். சரிங்களா? முதலாம் ராஜேந்திர சோழனுக்கு அடுத்தபடியாக வந்த மன்னர்கள் எல்லாருமே முடிசூட்டு விழா எங்கே நடைபெற்றிருக்கு? கங்கை கொண்ட சோழபுரத்தில். சரிங்களா? இந்திர விகாரம் பற்றி டேஷ் குறிப்பிடுகிறது அசோகர் கல்வெட்டு.
சரிங்களா? இந்திர விகாரம் பற்றி டேஷ் குறிப்பிடுகிறது அசோகர் கல்வெட்டு. சரிங்களா? இந்திர விகாரம் பற்றி டேஷ் குறிப்பிடுகிறது அசோகர் கல்வெட்டு. சரிங்களா? முத்து குளிப்பதற்கும் சங்கு சேகரிப்பதற்கும் பெயர் பெற்ற சங்ககால துறைமுகம் கொற்கை. கொற்கைனாலே என்ன நமக்கு முத்து தான் ஞாபகம் வரும். சரிங்களா? முத்து குளிப்பதற்கும் சங்கு சேகரிப்பதற்கும் பெயர் பெற்ற சங்ககால துறைமுகம் என்ன? கொற்கை. கீழ்கண்ட பாண்டிய அரசர்களுள் களப்பிரர் ஆட்சியை முடித்து வைத்தவர் என போற்றப்படுபவர் யார்? கடுங்கோன். சரிங்களா? கீழ்கண்ட பாண்டிய அரசர்களுள் களப்பிரர் ஆட்சியை முடித்து வைத்தவர் என போற்றப்படுபவர் யார்? கடுங்கோன். சரிங்களா? பட்டினப்பாலை என்ற சங்க இலக்கிய நூல் எந்த மன்னரின் ஆட்சி பற்றி விவரிக்கிறது? கரிகால சோழன். சரிங்களா? ஏன் அப்படின்னா பட்டினப்பாலை அப்படின்ற நூல் வந்து சோழர்களை பற்றி கூறுது. சரிங்களா? பட்டினப்பாலை என்ற சங்க இலக்கிய நூல் எந்த மன்னரின் ஆட்சி பற்றி விவரிக்கிறது? கரிகால சோழன். சரிங்களா? கீழ்கண்டவற்றுள் எந்த பகுதிக்கு மார்கோ போலோ 13ஆம் நூற்றாண்டில் இறுதியில் வருகை புரிந்தார்? பாண்டிய நாடு. சரிங்களா? மார்கோ போலோ வந்து பாண்டிய நாட்டில் உள்ள கொற்கைக்கு வருகை புரிந்திருப்பார்ப்பா, கொற்கைக்கு. சரிங்களா? கீழ்கண்டவற்றுள் எந்த பகுதிக்கு மார்கோ போலோ 13ஆம் நூற்றாண்டில் இறுதியில் வருகை புரிந்தார் அப்படின்னா பாண்டிய நாடு. இந்துமா கடல் என குறிப்பிடப்படும் கடல் எது? இந்திய பெருங்கடல். இந்துமா கடல் என குறிப்பிடப்படும் கடல் எது? இந்திய பெருங்கடல். சரிங்களா? மாமல்லன் வாதாபி கொண்டான் என அழைக்கப்படும் பல்லவ மன்னன் யார்? முதலாம் நரசிம்மவர்மன். மாமல்லன் வாதாபி கொண்டான் என அழைக்கப்படும் பல்லவ மன்னன் யாரு? முதலாம் நரசிம்மவர்மன். சரிங்களா? வாடண்டாபுரியில் பௌத்த மடாலயத்தை நிறுவியவர் யார்? தர்மபாலர். கேட்கலாம்ப்பா, மிக முக்கியமானது. வாடண்டாபுரியில் பௌத்த மடாலயத்தை நிறுவியவர் யாரு? தர்மபாலர். சரிங்களா? அழகிய நம்பி கோவில் எங்கு அமைந்துள்ளது? திருக்குறுங்குடி. அழகிய நம்பி கோவில் எங்கு அமைந்துள்ளது? திருக்குறுங்குடி. சமணர்களினால் நிறுவப்பட்ட ஒரு சமய மையம் டேஷ் ஆகும். சரவண பொகோலா. சமணர்களினால் நிறுவப்பட்ட ஒரு சமய மையம் டேஷ் ஆகும். சரவண பொகோலா. சரிங்களா? சீன பயணி யுவாங் சுவாங் 16 ஆண்டு காலம் இந்தியாவில் வாழ்ந்தார். பயணிகளின் இளவரசர் என்று அழைக்கப்படுவார். யுவாங் சுவான் இயற்றிய நூல் சியூகி. கூற்று 1 மற்றும் 2 சரிதான்ப்பா, இரண்டும் சரி. சீன பயணி யுவாங் சுவான் இந்தியாவில் எத்தனை வருஷம் இருந்திருக்காருன்னு பார்த்துக்கோங்க, 16 ஆண்டுகள். கேட்கலாம். சரிங்களா? சீன பயணி யுவான் சுவான் அவர்கள் இந்தியாவில் எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தார் அப்படின்னு கேட்கலாம், 16 ஆண்டுகள். சரிங்களா? அதே போல் இன்னொரு விஷயம் இருக்கு பாருங்க. பயணிகளின் இளவரசர் என அழைக்கப்படும் பயணி, பயணிகளின் இளவரசர் என அழைக்கப்படுபவர் யாரு? யுவாங் சுவாங். சரிங்களா? யுவாங் சுவாங் இயற்றிய நூல் என்னப்பா? சியூகி. மிக முக்கியமானது, பார்த்துக்கோங்க. ஹர்ஷரின் ஆட்சி காலத்தில் சமூக பண்பாடு குறித்த விரிவான தகவல்களை அளிப்பது எந்த நூல் அப்படின்னு கேட்குறாங்க. சியூகி.
ஹர்ஷரின் ஆட்சி காலத்தில் சமூக பண்பாடு குறித்து விரிவாக தகவல்களை அளிப்பது எந்த நூல்? சியூகி. சரிங்களா? விலங்குகளுக்கு என தனியாக மருத்துவமனை அமைத்த மௌரிய பேரரசர் யார்? அசோகர். சரிங்களா? மிக முக்கியமானது பார்த்துக்கோங்க. விலங்குகளுக்கென தனியாக ஒரு மருத்துவமனை அமைச்சவர் யாருப்பா? நமது அசோகர். தென்னிந்தியாவில் நடத்தப்பட்ட கீழடி அகழாய்வுகள் எந்த நதிக்கரையில் நடத்தப்பட்டது? மிக முக்கியமானது. கீழடி வந்து வைகை ஆற்று நதிக்கரையில் அமைந்துள்ளதுப்பா. தென்னிந்தியாவில் நடத்தப்பட்ட கீழடி அகழ்வாய்வுகள் எந்த நதிக்கரையில் நடத்தப்பட்டது? வைகை. சரிங்களா? மிக முக்கியமானது பார்த்துக்கோங்க. கூற்றுகளை ஆராய்க. தென்னிந்தியாவின் மிக பழமையான கட்டுமான கோவில் மகாபலிபுரம் கடற்கரை கோவில். சரிங்களா? மகாபலிபுரம் என்ற நகரத்தை நிர்மாணித்தவர் முதலாம் நரசிம்மவர்மன். கூற்று 1 மற்றும் 2 சரிதான். சரிங்களா? தென்னிந்தியாவின் மிக பழமையான கட்டுமான கோவில் என்னது? மகாபலிபுரம். சரிங்களா? மகாபலிபுரத்தை உருவாக்கியவர் யாரு? முதலாம் நரசிம்மவர்மன். அதனால தான் இவர் என்னன்னு அழைக்கப்படுறாரு? மாமல்லன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சரிங்களா? தென்னிந்தியாவின் அரசியல் நிலை குறித்த முதல் சித்திரத்தை வழங்குவது அசோகரின் கல்வெட்டு. மிக முக்கியமானதுப்பா இது. தென்னிந்தியாவின் அரசியல் நிலை குறித்த முதல் கல்வெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோகர் கல்வெட்டு. எப்படி வேணால் கேட்கலாம். சரிங்களா? தென்னிந்தியாவில் முதல் முதல்ல அரசியல் பற்றி கூறிய கல்வெட்டு என்னது பார்த்தீங்க? அசோகருடைய கல்வெட்டு தான். சரிங்களா? குப்தர்களின் வீழ்ச்சிக்கு மிக முக்கியமாக காரணமாக கருதப்படுவர் யார்? ஜூனர்களின் படையெடுப்பு. குப்தர்களின் வீழ்ச்சிக்கு மிக முக்கிய காரணமாக கருதப்படுவது எது? ஜூனர்களின் படையெடுப்பு. சரிங்களா? இவருடைய படையெடுப்பை எதிர்த்து போராடிய குப்த அரசர் யாருப்பா? ஸ்கந்தகுப்தர். கேட்கலாம். சரிங்களா? ஜூனர்களின் படையெடுப்பால் ஜூனர்களை எதிர்த்து போரிட்ட குப்த அரசர் யாரு? ஸ்கந்தகுப்தர். சரிங்களா? அடுத்து பாருங்களேன், கூற்றுகளை ஆராயவும். மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு பாண்டிய அரசன் நெடுஞ்செழியனை பற்றி குறிப்பிடுகிறது. பாண்டிய நெடுஞ்செழியன் தலையாலங்கத்து போரில் வெற்றி கொண்டதினால் தென்பகுதி பரந்தவர்களின் தலைவன் என அழைக்கப்படுகிறார். மிக முக்கியமானது, இரண்டுமே சரிதான். சரிங்களா? மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு பாண்டிய அரசன் நெடுஞ்செழியனை பற்றி கூறுகிறது. கேட்கலாம், மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு டேஷ் என்ற பாண்டிய அரசனை பற்றி கூறுகிறது அப்படின்னு வேணா கேட்கலாம். சரிங்களா? பாண்டிய நெடுஞ்செழியன் வந்து தலையாலங்கானத்து போரில் வெற்றி பெற்று கொண்டதன் காரணமாக பரந்தவர்களின் தலைவன். சரிங்களா? பரந்தவர்களின் தலைவன் என அழைக்கப்பட்ட பாண்டிய அரசன் யாரு? நெடுஞ்செழியன். தலைகானகத்து போரில் வெற்றி பெற்ற பாண்டிய அரசன் யாரு? பாண்டிய நெடுஞ்செழியன். சரிங்களா? குப்த வம்சத்தின் கடைசி அரசராக அறியப்படுபவர் யார்? விஷ்ணுகுப்தர். சரிங்களா? மிக முக்கியமானது. குப்த வம்சத்தின் கடைசி அரசர் யாரு? விஷ்ணுகுப்தர். கேட்கலாம். அதுவே குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர்னு கேட்டா யாருப்பா? குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஸ்கந்தகுப்தர். சரிங்களா? குப்த வம்சத்தின் கடைசி அரசர் அப்படின்னா விஷ்ணுகுப்தர், கடைசி பேரரசர் அப்படின்னா ஸ்கந்தகுப்தர். சரிங்களா? தமிழர் ஆட்சி புரிந்த 5 நிலப்பகுதிகளை சரியாக பொருத்தவும். காடும் காடு சார்ந்த இடமும் என்ன பண்ண தமிழர்கள் ஆட்சி புரிந்த 5 நிலப்பகுதிகளை சரியாக பொருத்தவும். காடும் காடு சார்ந்த இடமும் என்னதுப்பா? முல்லை. மணலும் மணல் சார்ந்த பகுதி பாலை. கடலும் கடல் சார்ந்த பகுதி என்னன்னு சொல்லுவோம்? நெய்தல்னு சொல்லுவோம். மலையும் மலை சார்ந்த பகுதி குறிஞ்சி. அப்போ நமக்கான விடை என்னது? 4 3 2 1. சரிங்களா? சங்ககாலம் என்பது பொது ஆண்டு முதல் 3 நூற்றாண்டுகளை குறிக்கிறது. சங்க காலத்தில் பெண்பாற் புலவர்களும் இருந்துள்ளனர். அவர்கள் பல பாடல்களை பாடியுள்ளனர். கூற்று 1 மற்றும் 2 சரிதான்ப்பா. சங்க காலம் என்பது பொது ஆண்டு முதல் 3 நூற்றாண்டுகளை குறிக்கிறது. சங்க காலம் அப்படின்னா முதல் 3 நூற்றாண்டு தான் குறிக்கும். சரிங்களா? சங்க காலத்தில் பெண்பாற் புலவர்களும் இருந்துள்ளனர். அவர்கள் பல பாடல்களை பாடியுள்ளனர். கூற்று 1 மற்றும் 2 சரிதான். சரிங்களா? மதுரையில் செயல்பட்ட நாளங்காடி அல்லங்காடி பற்றி குறிப்பிடும் நூல் என்ன? மதுரை காஞ்சி. மிக முக்கியமானதுங்க. மதுரையில் செயல்பட்ட நாளங்காடி மற்றும் அல்லங்காடி. நாளங்காடி அப்படின்னா பகல் நேரத்தில் செயல்படுவது, அதாவது பகல் நேரத்தில் செயல்படும் சந்தை. அல்னா இருள், இரவு நேரம். இரவு நேரத்தில் செயல்படும் சந்தை வந்து அல்லங்காடி. சரிங்களா? மதுரையில் வந்து பகல் பொழுதிலும் இரவு பொழுதிலும் ஓயாது சந்தை நடைபெற்றது அப்படின்னு கூறும் நூல் என்ன? மதுரை காஞ்சி. சரிங்களா? இரும்பு காலத்தில் தலைமை உரிமை கொண்டவர்களாக இருந்த சேர சோழ பாண்டியர் சங்க காலத்தில் வேந்தர் எனும் பட்ட பெயருடன் அரசர்களாக இருந்தனர். ஓகேவா? ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா பகுதிகளை ஆட்சி செய்த பல்லவர்கள் மூவேந்தர்களின் சமகாலத்தவர் ஆவார். கூற்று 1 மற்றும் சரி, இது தவறு. சரிங்களா? கூற்று 1 மற்றும் சரி. இரும்பு காலத்தில் தலைமை உரிமை கொண்டவர்களாக இருந்த சேர சோழ பாண்டியர் சங்க காலத்தில் வேந்தர் எனும் பட்டப்பெயருடன் அரசர்களாக இருந்தனர். ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா பகுதியில் ஆட்சி செய்த பல்லவர்கள் மூவேந்தரின் சமகாலத்தவர்னு சொல்றாங்க. இது தவறானது. அப்போ கூற்று 1 மட்டுமே சரி. மெக்ரிலி இரும்புத்தூண் கல்வெட்டு எங்கு அமைந்துள்ளது? டெல்லிப்பா. யாருடையது? இரண்டாம் சந்திரகுப்தருடையது. இரண்டாம் சந்திரகுப்தருடையது தான் மெக்ருலி இரும்புத்தூண் கல்வெட்டு. கேட்கலாம், மெக்ருலி இரும்புத்தூண் கல்வெட்டுக்கு உருவாக்கியவர் யார், நிர்மாணித்தவர் யார், உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். இரண்டாம் சந்திரகுப்தர். சரிங்களா? அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் இருக்குது. சரிங்களா? இன்றளவுமே அது துருப்பிடிக்காத நிலையில இருக்குது. சரிங்களா? குப்தர் காலத்தில் மிகவும் செழித்த தொழில் அப்படின்னா வாணிபம்பா. அதாவது குப்தர் காலத்தில் மிகவும் செழித்த தொழில் என்னன்னு கேட்டாங்கன்னா வாணிபம். குப்தர் காலத்தில் குப்தர்கள் டேஷ் தொழிலில் சிறந்து விளங்கினர் அப்படின்னு கேட்டாங்கன்னா சுரங்கத் தொழில். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. சரிங்களா? குப்தர்கள் எந்த தொழிலில் சிறந்து விளங்கினர் அப்படின்னு கேட்டாங்கன்னா சுரங்கத் தொழில். சரிங்களா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு, பார்த்துக்கோங்க. பதிற்று 10 மற்றும் புகழூர் கல்வெட்டு எந்த மரபு மன்னர்களை பற்றி குறிப்பிடுகிறது? பதிற்று 10 சேரர்களை பற்றி கூறுது. சரிங்களா? பதிற்று 10 மற்றும் புகழூர் கல்வெட்டு எந்த மரபு மன்னர்களை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னா சேரர்களை பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா? சேரன் செங்குட்டுவனின் மாபெரும் வட இந்திய படையெடுப்பு பற்றி குறிப்பிடும் நூல்.
சேரன் செங்குட்டுவனின் மாபெரும் வட இந்திய படையெடுப்பு பற்றி குறிப்பிடும் நூல் என்ன? சிலப்பதிகாரம். பார்த்துக்கோங்க. சூரிய சித்தாந்தா என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆரியப்பட்டா. சூரிய சித்தாந்தா என்ற நூலின் ஆசிரியர் ஆரியப்பட்டா. குப்த வம்சத்தின் முதல் அரசர் ஸ்ரீகுப்தர். குப்த வம்சத்தின் முதல் அரசர் யாரு? ஸ்ரீகுப்தர். இவருடைய காலம் 240 முதல் 280 வரை. பார்த்துக்கோங்க. யாருடைய ஆட்சி காலம் இந்தியாவின் பொற்காலம் என அழைக்கப்படுகிறது? குப்தர்கள் காலம். குப்தர்களுடைய காலம்தான் இந்தியாவின் பொற்காலம், இந்தியாவின் மறுமலர்ச்சி காலம், இந்தியாவின் செவ்விலக்கிய கலைகளின் காலம் என அழைக்கப்படுகிறது. சரியா? யாருடைய ஆட்சி காலம் தமிழகத்தின் இருண்ட காலம் என அழைக்கப்படுகிறது? யாருடைய காலம் தமிழகத்தின் இருண்ட காலம் என அழைக்கப்படுகிறது? களப்பிரர் காலம். களப்பிரர்களின் காலம்தான் தமிழ்நாட்டின் இருண்ட காலம் என அழைக்கப்படுகிறது. சங்ககால பாடல்களினால் மூவேந்தருடன் இடம்பெற்ற வேலீர் யார் அப்படின்னா அதியமான். அதியமானுடைய சிறப்பு பெயர் தான் சத்தியபுத்திரன். சரிங்களா? சங்ககால பாடல்களினால் மூவேந்தருடன் இடம்பெற்ற வேலீர். வேலீர் அப்படின்னா ஆரி ஓரி அப்படி இருக்குல்ல, அந்த வள்ளல்கள், குரு மன்னர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சீன பயணி பாகியான் யாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவுக்கு வருகை புரிந்தார்? இரண்டாம் சந்திரகுப்தர். சீன பயணி பாகியான் யாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்தார்? இரண்டாம் சந்திரகுப்தர். வரலாற்று அறிஞர்கள் இந்திய நெப்போலியன் என யாரை அழைத்தனர்? சமுத்திரகுப்தர். குறிப்பு பகுதியில் நம்ம பார்த்துருக்கோம். வரலாற்று அறிஞர்களால் இந்திய நெப்போலியன் என யாரை அழைத்தனர்? சமுத்திரகுப்தர். சரிங்களா? கீழ்கண்ட இலக்கிய படைப்பினையும் அதன் ஆசிரியரையும் பொறுத்துக. தன்வந்திரி. தன்வந்திரி வந்து ஆயுர்வேத ஆசிரியர்ப்பா. வராகிமித்திரர் யாரு? பிருங்க சம்கிரதா. ஆரியப்பட்டர் சூரிய சித்தாந்தா. அமரசிம்மர் அமரகோஷா. சரிங்களா? எந்த ஆப்ஷனில் இருக்குது பாருங்க. 4 3 1 2, ஃபோர்த் ஆப்ஷன். சரிங்களா? ஹர்ஷசரிதம் என்ற ஒரு அரசின் முதல் வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூலின் ஆசிரியர் யார்? ஹர்ஷசரிதம் வந்து பாணர்பா. ஹர்ஷசரிதம் என்ற ஒரு அரசரின் முதல் வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூலின் ஆசிரியர். அதாவது ஹர்ஷசரிதம் வந்து ஒரு அரசருடைய வாழ்க்கை வரலாறு கூறுது. சரியா? ஹர்ஷசரிதம் என்ற நூலின் ஆசிரியர் யாரு? பாணர். சரிங்களா? மெக்ருலி இரும்புத்தூண் யாருடைய சாதனையை குறிப்பிடுகிறது? மெக்ருலி இரும்புத்தூண் வந்து சந்திரகுப்த மௌரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மெக்ருலி இரும்புத்தூண் கல்வெட்டு யாருடைய சாதனையை குறிப்பிடுகிறது? இரண்டாம் சந்திரகுப்தருடைய. சரிங்களா? அடுத்த வினா பாருங்க. வர்த்தன வம்சத்தை நிறுவியவர் வந்து புஷ்ய பூபதி ஆவார். வர்த்தன அரச வம்சத்தின் சிறந்தவர் வந்து ஹர்ஷவர்தனர். கூற்று 1 மற்றும் 2 சரி.
சரியா? வர்த்தன வம்சத்தை நிறுவியவர் வந்து புஷ்ய பூபதி ஆவார். வர்த்தன அரச வம்சத்தின் சிறந்தவர் வந்து ஹர்ஷவர்தனர். கூற்று 1 மற்றும் 2 சரிதான். சரிங்களா? அலகாபாத் கல்வெட்டில் புருஷா அனைவருக்கும் மேலானவர் என்று கடவுளுக்கு இணையாக யாரை குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். சரியா? அதாவது அலகாபாத் தூண் கல்வெட்டு யாருடையதுப்பா? சமுத்திரகுப்தர். சரிங்களா? அதில் சமுத்திரகுப்தர் வந்து புருஷா என அழைக்கப்படுகிறார். புருஷா அப்படியோட பொருள் என்ன அப்படின்னா அனைவருக்கும் மேலானவர், அதாவது உயர்ந்தவர், அதாவது மனிதர்கள்ல இருந்து உயர்ந்த ஒருத்தவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கூறியிருக்காங்க. சரிங்களா? குப்தர்கள் காலத்தில் பொருளாதார நிலைகள் பற்றி குறிப்பிடும் நூல் நீதிசாரம். சரிங்களா? இதை எழுதியவர் வந்து காமந்தர்பா. சரிங்களா? எப்படி கேட்டிருக்காங்க? குப்தர் காலத்தில் பொருளாதார நிலைகள் பற்றி குறிப்பிடும் காமந்தகா எழுதிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீதிசாரம். கேட்கலாம், நீதிசாரம் என்ற நூல் யாருடைய நூல் அப்படின்னு கேட்கலாம். காமந்தருடைய நூல். சரிங்களா? குப்தர் காலத்தில் பொருளாதார நிலையை பற்றி குறிப்பிடும் நூல் என்னது? நீதிசாரம். சரிங்களா? அடுத்து வேணா பாருங்க. சமுத்திரகுப்தர் டேஷ் என்ற சமஸ்கிருத கவிஞரை ஆதரித்தார். யாருப்பா? அரிசேனர். சமுத்திரகுப்தர் டேஷ் என்ற சமஸ்கிருத கவிஞரை ஆதரித்திருக்காரு அரிசேனர். இந்த அரிசேனர் யார் அப்படின்னா இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு இருக்கு இல்லையா, அதை பொறித்தவர் உருவாக்கியவர் யாரு? அரிசேனர். சரிங்களா? அந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு 33 வரியில இருக்குமா. சரிங்களா? அதாவது தேவகிரி மொழியில சமஸ்கிருத எழுத்து வடிவில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஜூனர்களை விரட்டி அடித்த குப்த மன்னர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்கந்தகுப்தர். ஜூனர்களை விரட்டி அடித்த குப்த மன்னர் யாரு? ஸ்கந்தகுப்தர். சரிங்களா? கூற்றுகளை ஆராயவும். 1. குப்த நாணயங்களில் வீணை வாசிப்பது போன்ற சின்னம் பொறித்த இசைப்பிரியர் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தருக்கு கவிராஜா என்ற பட்டம் வழங்கியவர் வந்து அரிசேனர் ஆவார். கூற்று 1 மற்றும் 2 சரிதான். சரிங்களா? இந்த சமுத்திரகுப்தர் இருக்கார் இல்லையா, அவரு இசைப்பிரியர். அதனால வந்து அவர் வெளியிட்ட நாணயங்கள்ல வீணை வாசிப்பு, அதாவது சமுத்திரகுப்தர் வந்து வீணை வாசிப்பது போன்ற சின்னம் பொறித்த நாணயத்தை வெளியிட்டிருக்கார். சரிங்களா? அவரு அரிசேனர் தான் அந்த அலகாபாத் தூண் கல்வெட்டை உருவாக்கினாரு அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அதுல சமுத்திரகுப்தரை வந்து கவிராஜா என்ற பட்டத்தையும் அவருக்கு வழங்கியிருக்கிறார். சரிங்களா? நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? யாருப்பா? குமாரகுப்தா. நாலந்தா பல்கலைக்கழகத்தினை தோற்றுவித்தவர் யார்? குமாரகுப்தா. கேட்கலாம், நாலந்தா பல்கலைக்கழகத்தினை தோற்றுவித்தவர் யாரு? குமாரகுப்தா. இவர் சத்ராதித்யன் அப்படின்னு அழைக்கப்படுறார். சரிங்களா? டேஷ் பாண்டியரின் முதல் தலைநகரம். யாருப்பா? பாண்டியர்களின் முதல் தலைநகரம் என்னது? மதுரை. சரிங்களா? பாண்டியர்களின் முதல் தலைநகரம் என்னது? மதுரை. உத்திரமேரூர் கல்வெட்டு டேஷ் பற்றிய செய்திகளை விவரிக்கின்றன. உள்ளாட்சி தேர்தல். பிரியதர்ஷிகா என்ற நூலின் ஆசிரியர் ரவி கீர்த்தி. பிரியதர்ஷிகா என்ற நூலின் ஆசிரியர் ரவி கீர்த்தி. சோழர்களின் கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டு எங்கு காணலாம்? கங்கை கொண்ட சோழபுரம்.
சோழர்களின் கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டை எங்கு காணலாம் அப்படின்னா கங்கை கொண்ட சோழபுரம். கூற்று 1 பாருங்க. முத்தரையர்களிடமிருந்து காவேரி ஆற்றின் கழிமுக பகுதியை வென்று சோழ பேரரசனை தோற்றுவித்தவர் விஜயாலய சோழன். விஜயாலய சோழனால் தோற்றுவிக்கப்பட்ட சோழ பேரரசு பிற்கால சோழ பேரரசு ஆகும். சரிங்களா? கூற்று 1 மற்றும் 2 சரி. ராஜராஜனும் முதலாம் ராஜேந்திரனும் எத்தனை ஆண்டு காலம் கூட்டாட்சி செய்தனர்? 2 ஆண்டு காலம். சரிங்களா? அதாவது முதலாம் ராஜராஜ சோழனுடைய மகன் தான் முதலாம் ராஜேந்திர சோழன். அதாவது தந்தையும் மகனும் சேர்ந்து 2 ஆண்டு காலம் ஆட்சி செய்திருக்காங்க. மிக முக்கியமான வினாப்பா இது, பார்த்துக்கோ. ராஜராஜ சோழனும் முதலாம் ராஜேந்திர சோழனும் இணைந்து எத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்திருக்காங்க? 2 ஆண்டு காலம். சரிங்களா? Thank you to all.